நமக்கு தெரிஞ்ச துஷ்ட மனிதன் யாரு சொல்லுங்க பாப்பா? யாரு துஷ்ட மனிதன்? யாரு? பாவம் செய்யறவனா துஷ்ட மனிதன். இங்க தெளிவா முதலாவதாக மேட்டிமையான கண், கண்ணை குறித்து கூறப்படுகிறது. பெருமை, மேட்டிமையான கண் இருக்கக்கூடாது. இரண்டாவதாக பாருங்க, நாவு நம்மளுடைய சரீரத்தை குறித்து தான் கூறுகிறது. உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். உன் கண் கெட்டதாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் அழிவுள்ளதாயிருக்கும். இப்ப சரீரம் முழுவதும் அபத்தம் பேசும், பொய் சாட்சி. அபத்தம் பேசுனா வாய். அப்ப வாய், கண், இருதயம், கால், கை எல்லாவற்றையும் குறித்து ஒவ்வொரு அவயங்களினாலும் நாம் இப்படிப்பட்ட பாவங்களை செய்யும்போது கர்த்தரால் அருவருக்கப்பட்டவர்கள், துஷ்ட மிருகங்கள். இப்படிப்பட்டவர்களால் அநேகர் இன்னைக்கு மரித்து போய் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கொள்ளை நோயில செத்து போயிட்டான், கொரோனால செத்துட்டான். ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு சில மனிதர்களால், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதர்களால், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் அழிந்து போய் கொண்டிருக்கிறார்கள். கால் பங்கு. எத்தனை பயங்கரமான காரியங்கள்! இதை உணர்ந்திருக்கிறோமா? ஆனாலும் கர்த்தர் நல்லவர், எச்சரிக்கிறார். நாமும் அப்படி இருக்கக்கூடாது. நம் நிமித்தம் மற்றவர்களும் அழிந்து போகக்கூடாது, மற்றவர்களையும் அழிய விடக்கூடாது. கரங்களை தட்டுங்க. அல்லேலூயா.